விவசாய பெருமக்களுக்கு காலை வணக்கம். என் நேம் சுகுமார். இது வந்து Paddy Weeder இது பேர். அதாவது நெல் வயலில் களை எடுக்கும் இயந்திரம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ ரோ மாடலில் இப்போ பண்ணியிருக்கோம். இப்போ அதாவது ரெண்டு வீல் வரும், சென்ட்ரு ஃப்ளோட்டு, ஃப்ளோட்டிங் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வரிசை பல்லு, அதுவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டு ஒரு பல்லு வச்சு தச்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு டைம் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா மூணு ரோ வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். வீலு வந்து சுற்றிக்கிட்டு போகும். அந்த சுற்றிக்கிட்டு போகிறதுல இது வந்து அந்த பல்லு போய் சேத்துல உட்கார்ந்து வீலு மூவா மூவா அது இழுத்துக்கிட்டே போயிடும். அதாவது இது வந்து நூ வீலு நூறு சதவீதம் கவர் ஆகுது அப்படின்னா அது வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அது கவர் ஆகிடும். அதாவது நீங்கள் வந்து அடுத்தது வந்து அது வந்து வீலை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டைம் ஓட்டிட்டு போகிறீங்கன்னா வந்து மூணு ரூபா கவர் ஆகினா அடுத்த மூணு ரூபா வந்து தூக்கி வச்சுக்கலாம். இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பதினாலுலேருந்து பதினஞ்சு கிலோ தான் டோட்டல் வெயிட்டே. இதை எடுத்துகிட்டு போகிறதும் ஒரு வயலுக்கு எடுத்துகிட்டு போகிறதும் கொண்டு போகிறதும் ரொம்ப வந்து ஈஸியான மெத்தடு. என்னென்னாக்கா இதுக்குன்னு ஒரு நீங்கள் ஒரு டாடா ஏசியோ இல்லை ஒரு கனரக வாகனமோ எதுவும் தேட வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு டூ வீலர் இருந்தால் போதும். அதில் பின்னால் வச்சு கட்டிக்கிட்டு இந்த ஃப்ளோட்டு மேலே கூட ஏறி உட்காந்துக்கலாம். இது நல்லா வந்து தாங்கக்கூடியது தான் இதெல்லாம். இது ஒரு ஆள் ஏறி நின்னா கூட உடையாது. இது இந்த ஃப்ளோட் இருக்கிறதுனால அந்த மிதவை தன்மை ஒன்று வந்து நம்மளுக்கு கொடுக்குது. எந்த அளவுக்கு வந்து வெயிட் இருந்தாலும் அந்த ஃப்ளோட் வந்து தாங்கிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நைஸாக ஈஸியாக போயிடும் உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மிஷின் நடவு, ட்ரம் சீடரு, மார்க்கரு, கயிறு பிடிச்சி நடுறது, அது வந்து தெளிப்பு மெத்தடு. அந்த முறைக்கு கூட நீங்கள் வந்து இதை வந்து ஓட்டிக்கலாம். ஏன்னா இதில் வந்து அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்கேன் வீலில். நீங்கள் எந்த நடவு போனாலும் நீங்கள் வீலை வந்து தள்ளி போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த காடையும் தள்ளி போட்டுக்கலாம், தள்ளி போட்டு முடிக்கலாம். எந்த மெத்தடு கூட நீங்கள் ஓட்டிக்கலாம். இப்போ மிஷின் நடவு மட்டும்தான் இதை ஓட்ட முடியும் அப்படின்லாம் கிடையாது. எந்த நடவு நீங்கள் பண்ணியிருந்தாலும் எல்லா நடவுக்குமே இது வந்து நீங்கள் அட்ஜஸ்டபுளாக பண்ணிக்கலாம். ரெண்டாவது சேர்த்து லோடு வயலுக்கு தகுந்த மாதிரி வீலை கீழே இறக்கலாம், மேலேயும் தூக்கலாம். இப்போ இந்த எல்பட்டை ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. இதில் இந்த ஹோல் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அந்த ஹோல் அட்ஜஸ்ட்மெண்ட் தகுந்த பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மேலே தூக்கி போகலாம். உங்கள் வயலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது ஒரு விவசாயி எடுத்துன்னு போயிட்டு நம்ம வயலுக்கு இந்த மிஷின் செட்டே ஆகலையே அப்படின்ற நிலமை வந்து வரக்கூடாது. அதனால தான் ஒரு எந்த ஒரு விவசாயி இந்த மிஷின் எடுத்துகிட்டு போனாலும் அவர் வயலுக்கு, அதாவது நம்ம அனுப்புறது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் அது கரெக்டாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர் வயலுக்கு தகுந்த மாற்றிக்கலாம் அந்த மிஷினை. அந்த அளவுக்கு மாற்றிக்கூடிய அளவுக்கு தான் நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நானும் ஒரு விவசாயி, ஒரு விவசாயியுடைய கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் அது ரொம்ப அனுபவப்பட்டு அடிபட்டு மேலே இருந்து வந்திருக்கிறேன். அதனால தான் வந்து ஒரு மிஷினரிஸ் நான் கண்டுபிடிச்சி விவசாயிகள் வந்து தரமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. இது ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரையில் ஒன்றே முக்காக்குள்ளே முடிஞ்சிடும் ஒரு ஏக்கருக்கு. அதாவது ஒன்றரையில் முடிஞ்சிடும். ரெண்டு மூணு ஆயில் சர்வீஸ் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து கம்மியாகும் பெட்ரோல். நம்ம ஓட்டுறதை பொறுத்தும் இருக்குது, களையை பொறுத்தும் இருக்குது. இப்போ ட்ரம் சீடர்லாம் பார்த்தீங்கன்னா காய வச்சு காய வச்சு கொஞ்சம் எடுத்துகிட்டு வராங்க, மிஷினோட காய வச்சு கொஞ்சம் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அடித்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபியூல் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அது ரெண்டாவது களையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸாக போயிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து எதனால் இந்த Paddy Weederனு ஒன்று வந்தது அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா களை எடுக்கிற பர்பஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் மகசூலை வந்து அதிகப்படுத்துறது தான் இதனுடைய மகசூல் வந்து அதிகப்படுத்த என்னுடைய வாய்ப்பே இது. மகசூலை ஏன் அதிகப்படுத்துதுன்னா தூர் வந்து அதிகமாக வெடிக்கும். இப்போ நீங்கள் அந்த ரோ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கிளியர் பண்ணி விட்றீங்களோ அந்த ரோல் வந்து அந்த வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கே தெரியும். ஓட்டும் போது அந்த வெள்ளை வேர் வந்து அப்படியே தண்ணியிலே மிதக்கும். நீங்கள் முன்னாடியே வந்து உரம் போட்டு ஓட்டுனீங்கன்னா இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஓட்டிட்டு இன்னும் உரம் போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஓட்டுறதுக்கு முன்னாடி உரம் போட்டுருங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாளில் ஒரு களை ஓட்டிட்டீங்க அப்படின்னா பயிர் பார்த்தீங்கன்னா அந்த இளம் பயிரில் ஓட்டுறது தான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு தூர் கட்டி சீக்கிரமாக வரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் இல்லை பன்னெண்டு நாள் இடைவேளை கேப் விட்டு ரெண்டாவது களை ஓட்டி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நம்ம காலே வந்து உள்ளே நுழையாத அளவுக்கு பயிர் நல்லா தூர் கட்டி வெளியில் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயிர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மழை பெஞ்சாலும் காற்று அடிச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் சாயாது. ஏன்னா தண்டு வந்து உரப்பாக வந்துடும். மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதை ஓட்டுறவங்களுக்கு தெரியும், ஓட்டி அனுபவப்பட்டவங்களாம் எவ்வளோ அளவுக்கு ம மகசூல் இழுத்து எடுத்துருக்காங்கன்னு. நீங்களும் வாங்கி ஓட்டி பாருங்கள், நல்லா மகசூல் வரும், வைக்கோலும் அதிகமாக வரும். மேன் பவர் வந்து முற்றிலும் தவிர்த்துரும். மேன் பவர் தான் இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சவாலே. இன்றைக்கி வரணுவாங்க, இல்லை நாளைக்கு வரணுவாங்க, இல்லை நாளைக்கு வரணுவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நூறு நாள் வேலை வந்து போச்சு. எங்கே பார்த்தாலும் ஃபேக்ட்ரி உருவாயிடுச்சு, அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஆட்கள் பற்றாக்குறையை முற்றிலும் தவிர்க்கணுன்றதுக்காக தான் இது. விவசாயத்தை வந்து காப்பாற்றணுன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒரு இயந்திரம் இல்லாமல் இன்றைக்கி வந்து எந்த ஒரு விவசாயமும் இன்றைக்கி இந்த காலத்தில் இதுக்கப்புறம் நடைபெறாது. ஒரு இயந்திரம் இருந்தால் மட்டும்தான் இனிமேல் விவசாயம் வந்து நடைபெறும். அதன் அடிப்படையில் தான் நானும் ஒரு விவசாயி, அதன் அடிப்படையில் தான் நான் ஒரு மிஷினரிஸ் வந்து உருவாக்கி கண்டுபிடிச்சி சொந்தமான மிஷினரிஸ் நான் த கண்டுபிடிச்சி தயாரித்து மிஷ் விவசாயிகள் நான் நல்ல விதமாக கொடுத்துட்ருக்கேன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் தான். இது எக்காரணம் ஒன்று துரு பிடிக்காது. நீங்கள் சேத்துலேயே ஒன்றும் வச்சுருக்கலாம். ஏன்னா இரும்பு போட்டிங்கன்னா துரு பிடிச்சிரும், வெயிட்டும் அதிகமாக இருக்கும். எஸ்எஸ்ன்றதால வந்து வெயிட்டு கம்மி. இதெல்லாம் வந்து லேசர் கட்டிங் செய்யதான். இந்த பல் வரிசைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ரொம்ப நம்ம காலில் பட்டவொடனே கிழிச்சிரும். இது கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணணும் நீங்கள். ஏன்னா அப்போ தான் சேர்த்து நம்ம வேறு மாதிரி கொடுத்தாக்க சேர்த்து தள்ளாது. இந்த மெத்தட் தான் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. இப்போ இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது வந்து twenty centimetre drum seeder, twenty five centimetre drum seeder, முப்பது சென்டிமீட்டர் மிஷின் நடவு, அதெல்லாம் கயிறு பிடிச்சி நடுறது. அதுக்கு அதுக்கப்புறம் ஆறு இயற்கை விவசாயத்தை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கூட போடுவாங்க, அதுக்கு ஒரு தொலை போட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஏதோ ஒரு நடவில் நான் வரி வரிசை பிடிச்சி நட்டுட்டேன், இந்த ஹோல் எதுவுமே மேட்ச் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்கொயர் டியூப்பில் நீங்களே ஒன்றும் உங்கள் வயலுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஹோல் ஒன்று போட்டுருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட வீலை மாட்டிக்கலாம். இது வந்து டென் தேர்ட்டி ஃபோர்ட்டி ஆயில். இது இது வந்து இதை பாருங்க, ஹண்ட்ரட் எம்எல் தான் ஊற்றணும், அதுக்கு மேலெலாம் ஊற்றக்கூடாது. இது வந்து ஆக்சிடென்ட் லிவர். இது நீங்கள் எந்த அளவுக்கு மூவ் மேலே மூவ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து வீலு சுற்ற ஆரம்பிக்கும், ஆர்பிஎம் ஸ்பீடு சுற்ற ஆரம்பிக்கும்.
கம்மி பண்ணும்போது இப்படி கீழே இறக்கினா கம்மியாயிடும். உங்கள் வயலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நார்மல் ஸ்பீடு வச்சுட்டு நீங்கள் ஹேண்டில் பிடிச்சிட்டு போயிட்டா போதும். வரப்பு கிட்ட போனோன்னு மறுபடியும் ஆக்சிலேட்டர் கம்மி பண்ணிட்டு தூக்கி வச்சுட்டு மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு மேலே தூக்கி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ தூக்கி வச்சுட்டு நீங்கள் ரன் பண்ணி போயிடலாம். இந்த ரெட் கலர் கட்டமாக இருக்குது பாருங்க, இதான் வந்து ஆஃப் பட்டனு. இன்ஜின் வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு இதுதான், ஜஸ்ட் ஆஃப் பண்ணுறது. இது சேறு கீறு நம்ம வயலில் சேறு இது பட்டுதுன்னா, சேறு தண்ணி எதாவது பட்டுதுன்னா சுவிட்சு ஒரு சில நேரம் ஸ்டெக் ஆகி கண்ட்ரோல் சுவிட்ச் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாது. அதனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா இதில் ஒரு சேஃப்டிக்காக ஒரு கவர், ஒரு பாலித்தீன் கவர் ஒன்று போட்டுடுறோம். போட்டு ஒரு லப்பர் பண்டு ஒன்று போட்டுடுறோம். ஏன்னா அது சேறு தண்ணி எதாவது பட்டுருந்தா கூட அது வந்து அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது. சப்போஸ் இந்த கவர் பிச்சு பிச்சுக்கிச்சுனாலும் நீங்கள் ஒரு வேறு ஒரு கவர் ஒன்று போட்டுக்கங்க. போட்டிங்கன்னா அந்த சுவிட்செலாம் வந்து லைஃப் வரும். யாருக்காவது வேணும்னு பட்சத்துக்கு கேட்டிங்கன்னா நான் செஞ்சு தரேன் மிஷினு. நன்றி, வணக்கம்.